முன்னால இருக்கிற மக்கள்கிட்ட போய் சேரணும்.
நிக்கணும் மனசுல.
அப்படி நின்று பேசினா என்ன உங்க பிரச்சனை? நீங்க இப்ப எனக்கு தொந்தரவு கொடுத்தே வச்சுங்களேன், நான் லூசுக்குள்ள போயிடுவேன். அமைதியா உட்கார்ந்து நாடகம் பார்க்கணும்.
குடிச்சா பாருங்க, இல்லைன்னா போச்சுட்டா அப்படியே ஒரு டீயை டீயை சாப்பிட்டு வந்தீங்கன்னா சரியா போயிடும்.
பிடிச்சா நாடகம் பாருங்க. இல்ல இல்ல, நானே பாட்டு தான், நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். வேற என் மேல உங்களுக்கு சம்பளம் அவ்வளவுதான். செல்வத்தண்ணே ஒரு நல்ல நாடக அமைப்பாளர். அவர் சொன்னதுக்காக, ஏன்னா அந்த மாதிரி நான் நிறைய வந்திருக்கேன்.
நாடக அமைப்பாளரோடு நல்ல ரசிகர்.
நீங்க இது ஏன் சொல்ற, நீங்க பேசுற போது கவனம் பூரா உங்க போட்டு திரும்பிடும். அப்ப நான் பேசுற பேச்சு போய் சேராது இல்லையா? பேசக்கூடிய பேச்சு தெளிவா இருக்குன்னு அடிக்கடி சொல்வதை போல இந்த இடத்துல கண்ணை நீ எங்கு சென்றாய், காதலியை எங்கு சென்றாய்,
கண்ணே எங்கு சென்றாய், காதலி எங்கு சென்றாய், கண்ணால தவித்திருக்க கண்ணீரில் நனைந்திருக்க,
உள்ளமே உனக்கு தான், உசிரே உனக்கு தான்,
உன்னையும் என்னையும் பிரிக்க உலகம் இல்லையடி, தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் விலகம் இல்லை, போக உன்னோடு
இல்லையே வாழணும்,
இல்லையே மண்ணோடு போயிடும் சேரணும், கண்ண திறந்தா ஒளியில
தலையெழுத்தான
உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுல இன்பமெல்லாம் கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசை.
வந்தால் எதற்காக வந்தால், வந்த காரணம் என்ன அப்படிங்கிற விஷயம் தெரிவதற்காக அங்கு எங்குமாக உலாவிக் கொண்டிருக்க நான் ஒரு சித்திக்காரன். சித்திக்கிற சித்தி புத்திடாங்க.
ஆமா ஆமா, சித்தி புத்தி வல்லவை.
ஒரு மனிதனுக்கு சித்தி இருக்கணும்.
ஆ புத்தி வேலை செய்யும்.
சித்தி இருந்தா தான் புத்தி வேலை செய்யும். அதனாலதான் சித்திக்காரின்னு வருகிறார்.
சித்தி கொஞ்சமா இருந்தா பரவாயில்ல.
வடக்காரன் சமீபங்கள் காவலாளி.
தேனி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினோ,
ஏ கட்டி தொட்டி தேடி வந்த பன்றி குட்டி நாய்,
சூரிய வழி விசத்தில் விழுந்த சாமி,
ஏ கட்ட கட்டி தேடில முட்டை சாமி சாமி சாமி
சாராயத்தை ஊத்து,
சாமி.
சாராயத்தை ஊத்து, நீ ஜன்னல தஞ்சாத்து.
ரெண்டு பேரும் சரியான போத போல இருக்கு.
அவன் தூக்கையா சரியான போதையா ரெண்டு பேரும்.
அப்படியா? ஆஹா, அருமையான வேட்டிடா தம்பி, பொழுது கட்டிக்கிட்டு இருக்கா.
சரி, தூங்கணும் தூங்கணும், காலைல வந்து எழுப்பிட்டு போங்க.
புடி தட்டதான புத்தி கெட்டு போனேன்,
ஊறுகாய கொண்டா உன்னையும் தொட்டுக்கிறேன்.
புடி தட்டதான புத்தி கெட்டு போனேன், ஊறுகாய கொண்டா உன்னை தொட்டுக்கிறேன்.
அடடாக போவோம் தானாக வரும் கொண்டா, இதுவும் பத்தாதம்மா கொண்டாடி என்றா.
இரவும் பத்தாத அடி கொண்டாடி கண்டா
பாடாத கேட்டு பாடுடா
தண்ணி தொட்டி தேடி வந்த
கண்ணு குட்டிடா.
இன்னும் கொஞ்சம் ஊத்து சுதி கொஞ்சம் ஏத்து, மூக்கு வேறு மூத்திரம் நிறுத்து,
எனக்கு ராகமெல்லாம் தண்ணி பட்ட பாடு
இன்னைக்கு தப்பா வந்து கச்சேரி கேட்டு
ஒரு ராகம்
வாழ்க்கையில கஷ்டம் வந்து நொந்தவனுக்கெல்லாம் அடவுங்க போதையில ஏறி நின்று பார்ப்பவனுக்கெல்லாம் ஞானம் இங்கே ஓடி வருந்தோம். பாடவையும் பாட வைக்கும்
ஆடி ஆடி
ஆடியே விழுந்தோம் அதுதான் வலிக்காது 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 விளக்க போல
ஏதோ ஒரு காலம் கேட்டது.
விளக்கமாறு
விளக்கமான போதா? யார் அவர், எதற்காக வந்தார் என்ற விஷயத்தை சற்று விட்டு பட்டு நோக்கி பார்க்கும் பொழுது, ஆஹா என்ன விளக்கம் ஒவ்வொரு பேச்சுக்கும். ஏப்பா பொழந்து கட்டிட்டாப்பியா? வரட்டும் பார்க்கலாம். அவர் மட்டும் தான் பாட்டு பாடுவாரா?
அப்புறம்
நம்மளுக்கு ராகம் பாட தெரியும். புரி சாமியாரு எந்த ஊரு எடுத்து கூறு, ஏன் இங்கு வந்தாய், எதற்காக வந்தாய்? ஏன் சிகரெட்டை எடுத்து ஓசியில ஊதிக்கிட்டு இருக்காய்?
சாமியாரே அந்த வேலை கொண்ட போன சாமியாரே,
எந்த ஊரு எடுத்துக்கூறு,
ஏன் இங்க வந்தாய்?
எதற்காக வந்தாய்,
யார புடிச்சு
ஊருக்கு போக வந்தாய் சாமியாரே.
வரட்டும்.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி
அழகில்லா ஞான தங்கமே,
அவன் ஏக மறையாரடி ஞான தங்கமே.
மலைகளை மலைகளை காப்புகிறாண்டா தம்பி பயலே,
இது மாறுவதப்போ
வரப்போ நம்ம
சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, நான் சொல்ல போகும் வார்த்தைகளை நீ எண்ணி பாரடா, எண்ணி பாரடா.
உத்தம போலவே நடிக்கிறார். சாமியார் வந்த போது பணம் கெடுக்கிறார். எத்தனை காலதான் ஏமாத்துவார் நம்ம நாட்டிலே, நம்ம நாட்டிலே, தமிழ்நாட்டிலே.
குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இது கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா. தம்பி திருந்தி நடந்து கொள்ளடா, இதயம் இருந்த மருந்து சொல்லடா.
யாரே நான் கடவுளமா, கடவுளுக்கு தெய்வமா, கைக்கு கைமான மனமே, கைப்பட நினைக்கிற மனமே, மோதி மோதி வருவது போது தேடு போது செல்வதோ.
உன்னை சொல்லி குற்றம் இல்லை, காலம் செய்த கோலமடா, கடவுள் செய்த.
என்னை சொல்லி குற்றம் இல்லை.
ஏசியில வந்து சொன்னீங்களே, இப்ப சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க?
என்னது என்ன சொன்னீங்க?
ஏசியில ஓசியில வந்தவங்க, ஏசியில ஓசியில வந்தது நீயா நானா?
யார்
நீதான்.
என்ன ஏசியில ஓசு?
உன்னுடைய பிறப்ப அப்படியே திரும்பி பார், உன்னுடைய பிறப்ப அப்படியே திரும்பி பார்த்து வச்சுக்க. ஏசியில என்ன தெரியுமா? டேய் திரும்பி பாரு அப்படின்னு. ஏசியில என்ன தெரியுமா? ஒரு தாயுடைய கருவறை, அந்த தாயுடைய கருவறையில பத்து மாசம் குழந்தை இருக்கும். அப்ப குழந்தை ஏசிக்கு அங்க இருந்து ஓசியில அம்மா நினைச்சா தானே வெளியே வர முடியும். அப்ப ஏசியில இருந்து ஓசி வரக்கூடியது இந்த மனிதன். அதனாலதான் ஆத்தா ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிற பொழுது முதல்ல மூணே மூணு ஓட்டையை கொடுத்தா. அந்த மூணு ஓட்டை எது தெரியுமா? ஒண்ணு உச்சி குழி, இன்னொன்று நெஞ்சு குழி, இன்னொன்று தொப்புள் குழி. இது மூணு இடையில அழைச்சிடும். ஆனா அதற்கு பின்னாலே இறைவன் கொடுத்தான் ஒன்பது ஓட்டை. காது ரெண்டு, கண்ணு ரெண்டு, மூக்கு ரெண்டு, வாய் ஒண்ணு, முன்னால பின்னால. அதனாலதான் ஆத்தா கொடுத்த அந்த மூணு ஓட்டையை மயம் திறக்கிறேன்னு ஆத்தா இறந்த உடனே சிறு சொல்ற இடத்துல ஒரு மண் கலையத்துல தண்ணியை வச்சு ஒவ்வொரு சுத்து சுத்தி வருவது ஒவ்வொரு ஓட்டை ஓட்டானே. காரணம் என்ன? ஏசியில வந்து ஓசியில வந்தது மனிதன் நீயே தவிர நான் அல்ல அப்படிங்கிற காரணம் தம்பி.
என்ன உண்மை அது?
அப்புறம் அப்புறம் வேற என்ன?
சொல்றது உண்மையா? என்ன பாருங்க,
இப்படி பாட்டுக்கு பாட்டு, வீச்சுக்கு வீச்சு, மூச்சுக்கு மூச்சு கூடிய இந்த மனிதன் யாரும் யாரும் தெரிந்து கொள்ளலாமா?
இந்த முனிவர் யாரு நான் தெரிந்து கொள்ளலாமா?
ஏன் நீங்க யாரும் சொல்ல மாட்டீங்களோ?
ஏன் நீங்க யாரும் சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நீங்க யாரும் சொன்னா என்னன்னு கேட்டேன்.
நீங்க யாரு சொன்னா கொட்டை மிளகா குறைஞ்சு தொங்க போது,
ஏன் நீங்க எல்லாம் உங்க முதலீடு வீணா போயிருமா?
நீ யாரு சொன்னா அப்பேட்டு மிளகா குறைய போது,
ஏன் நீ யார் சொன்னா உங்க ஆத்தாட்டு முதல்ல குறைஞ்சு போயிருமா?
கேட்கிற கேட்கிற மாதிரி இருக்கு, சொல்ற சொல்ற மாதிரி சொன்னா கேட்கிற கேட்கிற மாதிரி சொல்ற சொல்ற மாதிரி சொல்லி சொல்லிட்டு கேட்கிற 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 மாதிரி கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
அதனால நீ சொல்றத சொல்றத சொல்லணும்னா, கேட்கிற கேட்கிற பக்குவமா கேட்டோம்னா, கேட்கிற விஷயம் சொல்ல சொன்னாங்க. அவங்க சொல்ற காரணத்துக்காகத்தான் நீ கேட்கணும், நான் சொல்லணும். விஷயத்தை நீ கேட்டா நான் கேட்கணும்.
கேட்கிற கேட்கிற மாதிரி சொல்ற சொல்ற மாதிரி சொல்லி கேட்கிற சொல்ற சொல்றேன் கேட்கிறேன் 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 கேட பையலா இருந்தா கேட்கிற குட்டையில கேட்டுக்கியா தெரியும்.
அதான் தான் சொன்னேன். எப்படி சொன்ன? காரணம் இல்லாமல் சொல்லுவாங்களே, கேப்பையில நெய் வடியுதுன்னா கேப்பாருக்கு மதியம் எங்க போய் சொல்றாங்க.
ஆ
கேப்பையில நெய் வடியுமா?
வராது,
கேப்ப நெய் வடியுமாண்ணே?
வடியாது.
கேப்பையில நெய் வடியும். அது ஏன் வடியாதுங்கிற?
வர வர முடியாது. பாரு பேசாம
கேப்பை நெய் வடியுமான்னா வடியும். கேப்பையில நெய் வடியுமா? சொல்லு சொல்லு.
கேப்பையில
கேப்பையில நீ சொன்ன பாத்தியா? கேட்கறது சரியா இருந்தா கேஆர் விஷயம் கொண்டையில
கேட்டியா தெரியும்.
கேப்பையில நெய் வடியும்னா கேப்பருக்கு மதியம் போச்சுங்க.
அது கோப்பையில நெய் வடியும்
கேப்பையில நெய் வடியுமா? கோப்பையில நெய் வடியும்னா கோப்பை பசு, பசு மனித பால் கறக்குது நம்ம.
பசு. ஆமா,
அது அப்படி இல்லை. அது சொன்னா கேப்பையில நெய் வடியும். எப்படி வடியும்?
அதான் எப்படி வடியும்
ஒரு மனுஷன் சாப்பிட முடியாம தூங்க முடியாம உடம்பு நல்லா பெருத்து போய் அவனால எதுவுமே செய்ய முடியலன்னா மருத்துவத்தை நேரா போவான். மருத்துவத்தை போய் கேட்பான், ஏன் என் உடம்பு பெருத்து போச்சாப்பா, ஏன் சாப்பிட முடியல, தூங்க நடக்க முடியல அப்படி மருத்துவத்தை சொன்னா மருத்துவர் சொல்லுவாரு, உன் உடம்புல ஒரு கொழுப்பு சத்து அதிகமா போயிடுச்சு, உன் உடம்புல உள்ள கொழுப்பை கரைக்கணும்னா நீ காலையில என்ன பண்ணணும், ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு இந்த கேப்பையை நல்லா கூழ் கிண்டி சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா உன் உடம்புல உள்ள அந்த நீக்க கொழுப்பு தானா வடிஞ்சிடும் அப்படின்னு மருத்துவர் சொன்னா அதை நம்ம சாப்பிடணும். அப்ப கேப்பையில நெய் கொழுப்புங்கிறது வடியுமா வடியாதா? வடியும் அப்படின்னு வாதமான பேச்சு. அந்த வகையில என்கிட்ட என்ன கேட்டு சாப்பிடுற கேள்வி வைக்கலாம்.
சாமி? நான் தானே அவ்வளோ அழகா பாட்டு பாடினேன். என்ன பாட்டு பாடினேன்? மண்டை மேல சாமியா இருக்குமான்னு.
கொண்ட போட்டா அப்படின்னு பாடுவீங்க.
ஆமா, மண்டை மேல மொத்தம் எத்தனை பேர் கொண்டு விட்டுருக்காங்க?
உலகத்துல வரைக்கும் அஞ்சு பேர் கொண்ட போடுறீங்க.
யார் யாரு?
ஒன்று சிவபெருமான், இன்னொன்று அகத்தியன், மூணாவது விஸ்வாமித்திரன், நாலாவது திருவள்ளுவர், அஞ்சாவது நான் தான்.
அஞ்சா நீங்க ஓட்டுறீங்கள?
ஆமா
நீங்க சொன்னீங்களே திருவள்ளுவர் மோத்தம் தாடி இருந்துச்சா, விஸ்வாமித்திரருக்கு மோத்தம் தாடி இருந்துச்சா, அப்படியே அவருக்கு அகத்தியருக்கு தாடி இருந்துச்சா, சிவபெருமானுக்கு
ஆமா, இருக்க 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 இருக்க. அதுதான் முனீஸ்வரனுடைய அவதாரம் பாண்டி கோயில்ல அவருக்கு தாடி மிசை இருக்கு.
இவங்க எல்லாத்துக்கும் தாடி மீசை இருந்துச்சுல்ல?
ஆமா ஆமா.
நாரத மகாமுனிவர் தானே நீங்க? உங்க முகரையில இந்த தாடியெல்லாம் சேவி பண்ணிட்டாங்க.
என்னடா ஒரு கேள்வி?
கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில். அதை கேளுங்க சொல்றேன், இதை கேளுங்க சொல்றேன், அங்கே கேளுங்க சொல்றேன், இங்கே கேளுங்க சொல்றேன், அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கணும்.
ஏன் என்ன விஷயம் இருக்கிறேன்?
என்ன ஏன் ஏ என்ன விஷயம் கேட்கிறேன்?
என்னப்பா விஷயம்?
எந்த கேள்வி வேணாலும் கேளுங்க, நான் சொல்றேன்.
இப்பவும் சொல்றேன், அதுதான் மோடி சொல்லுவேன். நீ என்ன பண்ணாலும் கேளு.
நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. ஓ முகத்துல எங்கே தாடி? நீ சொன்ன முனிவருக்கெல்லாம் தாடி இருந்துச்சு இல்லை, என்ன இல்லை?
ஒரு விஷயத்துக்குள்ள ஒரு விஷயம் இருக்கும், ஒரு விஷயத்துக்குள்ள ஒரு கதைக்குள்ள ஒரு கதை இருக்கும்.
ஒரு விஷயம் இருக்கு.
அந்த வகையில ஏற்கனவே எனக்கு தாடி மீசை இருந்துச்சு, இது ஏன் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை நீங்க கேட்கறீங்க, நான் சொல்லணும்.
சரி, ஆ
அவங்களுக்கே ஒரு சந்தேகம் வந்துருச்சு, நாரதனாவே முனிவர் தானே, அவருக்கு முகத்துல என்ன இருக்கணும், தாடி மீசை இருக்கணுமே, ஏன் இல்லை அப்படிங்கிற கதையை நீங்க கேட்டதுனால இப்ப நான் சொல்ற கதை, ஒரு சமயத்துல இந்த பூலோக மார்க்கமா அப்படின்னு நடந்து போயிட்டு இருக்கிற பொழுது ஒரு அஞ்சு வயசு பையன் என்ன பண்ண, ஆடு மாடு வச்சுக்கிட்டு இருந்தான். என்ன கேட்கிற, சாமி நீங்க யாருன்னு? நான் தான்ப்பா நாரத மகரிஷி. அப்படின்னா எனக்கு பாட்டு சொல்லி கொடுக்க முடியுமா அப்படின்னு இந்த பையன் கேட்ட பொழுது நான் சொன்னேன், நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல தங்காத சாபத்தை வாங்கியிருக்கப்பா, என்னால உனக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது அப்படின்னு நான் வழியில போயிட்டே இருந்தேன். கொஞ்ச காலம் கழிச்சிச்சு. அந்த காலம் கழிச்சதுக்கு பின்னாலே இந்திர சபையில மிகப்பெரியமான ஒரு பாட்டு போட்டி நடக்குது. அங்க எல்லாரும் வந்து பாடினாங்க. அங்கே ஒருவன் பாடி பரிசு வாங்கினா அங்க உள்ளவங்க கேட்கிறாங்க, இப்படி பாடி பரிசு வாங்கியிருக்கேன் உனக்கு யாரா வாத்தியாரு அப்படின்னு அவன் கேட்கிற பொழுது அவன் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டா, எனக்கு வாத்தியாரு நாரதர் தாங்க அப்படின்னு சொல்ற பொழுது அந்த இடத்துக்கு நான் போனேன். அப்ப அவனை கேட்கிறேன், எப்பா என்ன போய் வாத்தியார் சொல்றீங்க, உனக்கு நான் எதுவும் சொல்லிக் கொடுக்கலையப்பா அப்படின்னு சொல்ற பொழுது அவன் சொன்னா பாருங்க விஷயம். கொஞ்ச நாளைக்கு முன்னாலே நான் ஒரு சின்ன பையன் இருக்கிற பொழுது ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன் காட்டுல. நீங்க இந்த வழியில வந்தீங்க, உங்ககிட்ட பாட்டு கத்துக்கணும்னு நான் கேட்டேன், என்னால முடியாதுன்னு உங்க தாடி அப்படியே தலைவட்டி வழியில போயிட்டு இருந்தீங்க. அதுல இருந்து ஒரே ஒரு ரோமம், ரோமம்னா முடி, முடினா மயிறு, அது கீழே விழுந்துச்சு. அதை எடுத்தேன். மகாபாரதத்திலே எப்படி ஏகலைவன் துரோணாச்சாரியரை போல ஒரு உருவத்தை செஞ்சு வில்வித்தை கற்றுக்கொண்டு வில்வித்தையை பெறுவாங்களானோ அது போல இந்த ரோமங்கிற முடியை வச்சு அனுதினமும் நான் பாடிக்கிட்டு வந்தேன். அதனால என்னால பாட முடிஞ்சிச்சு. அதனால எனக்கு வாத்தியார் உங்களை சொன்னேன்னு நான் சொல்ற பொழுது அங்கிருந்து அவங்க அத்தனை பேர் பார்த்தாங்க, ஆஹா நாரதர் மசருக்கே இவ்வளவு பெரிய சிறப்பா அப்படின்னு அங்க கேட்ட பொழுது எல்லாத்துக்கும் ஒன்னா நான் புரிஞ்சு கொடுத்த காரணத்துக்காக தாண்டா நாரதருக்கு தாடியும் இல்லை மீசையும் இல்லை அப்படிங்கிற கதை. இப்ப தெரிஞ்சுக்கிட்டியா கதை என்ன விஷயம்?
ஓ எல்லாரும் உங்களுக்கு மதுரை பிடிங்கி விட்டுட்டனால இப்ப உங்களுக்கு முடியல போச்சு.
அதைத்தான் சொன்ன உயிரை கொடுத்த சாமிக்கு
மசுரை கூடாதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு மசுரில் ஆரம்பிச்சிருச்சு, இன்னைக்கு ஃபுல்லா கடை மசுரில் போட்டோம்.
பேசுவாப்பா.
உசுரை கொடுத்த சாமிக்கு மசுரை கூடாதுன்னு சொல்றாங்களே, அது ஏன் குலசாமிக்கு கொடுக்க சொல்றாங்க? ஏன் வேற சாமி கொடுக்கலாம்ல?
ஐயா இப்பவும் நல்ல ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஆத்தா வயிற்றுல பத்து மாசம் வந்து ஒரு குழந்தையை பெற்றிருக்கிற பொழுது ஒரு குழந்தையினுடைய உருவம் எது தெரியுமா அந்த பூமியில படும்? சிரசு தான்.
அப்ப முடி எங்க முளைக்குது?
தலையில.
தலையில. ஒண்ணு, முப்பது நாள் ஒரு தாயும் குழந்தையும் வீட்டுல இருக்கும். அந்த நேரத்துல மாதிரி யாராவது சாப்பிடுமா? வீட்டுல தண்ணி குடிப்போமா?
சாப்பிடும்
குடிக்க மாட்டோம். முப்பது நாள் தீட்டு விடுது அந்த தாயும் குழந்தை வீட்டுல இருக்கும். அந்த நேரத்துல அந்த தாயையும் குழந்தையும் காக்கக்கூடிய தெய்வம் எதுன்னு கேட்டா குலதெய்வம் தான். அப்ப இந்த குழந்தையை எந்த குலதெய்வம் காத்ததோ அந்த குலதெய்வத்துக்கு முதல்ல முடிச்சு இந்த ரோமத்தை கொடுக்கிற காரணத்துக்காகத்தான் உயிர் கொடுத்த சாமிக்கு மயிர் கொடுக்கணும் அப்படிங்கிற கதை. அதனால குலதெய்வத்துக்கு முடி கொடுக்கணும் அப்படிங்கிற கணக்கு, காரணம், விஷயம்.
சாமி. எல்லாருமே சாமிக்கு தான் போய் மொட்டை எடுப்போம். சிவபெருமான் பக்தனுக்காண்டியே முடி வச்சாரு ஒரு மலையில. அது எங்க?
ரொம்ப விவரமா பேசுற மாதிரி பேசுறீங்க, கேட்கிறேன்.
இல்ல விவரமா இல்ல, தெரியணும்ல. இல்ல மசூர்ல கதை ஆரம்பிச்சிருச்சு.
ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஆ ஆ
எப்ப நீங்க இப்படி ஒரு விஷயத்தை கேட்கறீங்களோ அந்த விஷயத்தை நான் கொடுத்துட்டே வருவேன். உலகத்துல நம்ம தான் தெய்வத்துக்காக.
மொட்டை எடுப்போம்.
ஆனா இன்னைக்கும் தமிழ்நாட்டுல ஒரே ஒரு கோயில்ல மட்டும் தெய்வத்துக்காக நம்ம விரதம் இருப்போம். நமக்காக விரதம் இருக்கிற தெய்வத்தை இந்த கூட்டத்தில் உள்ள யாராவது பார்த்திருக்கீங்களாங்க? தெய்வத்துக்காக மனுஷன் விரதம் இருப்பேன், இது இயற்கை, நம்ம விரதம் இருக்கணும் நாற்பத்தெட்டு நாள். ஆனா நமக்காக ஒரு தெய்வம் விரதம் இருக்குதுன்னா அந்த தெய்வம் எங்கே அப்படின்னா திருச்சி மாவட்டத்துல சமயபுரத்துல அந்த ஆலயத்துல மட்டும்தான் சமயபுரத்து முத்துமாரியம்மன் மாசி மாசம் பதினஞ்சு நாள் இந்த மக்கள் வாழ்வதற்காக விரதம் இருக்கக்கூடிய ஒரே ஆலயம் எதுன்னு கேட்டா அது சமயபுரம். அந்த பதினஞ்சு நாள் அந்த ஆலயத்துல எந்த அபிஷேகமும் நடத்த மாட்டாங்க, இளநீர் மட்டும் அவங்க அபிஷேகம். அது நமக்காக இருக்கக்கூடிய தெய்வம் கேட்டா சமயபுரத்து முத்துமாரியம்மன். அந்த வகையில மனிதனுக்காக, ஒரு மனுஷனை காப்பாற்றுவதற்காக எம்பெருமான் சிவனே காட்சி கொடுத்தானே, அதுதான் புதுக்கோட்டை மாவட்டத்துல குடுமியோடு காட்சி கொடுத்த ஒரு பக்தனை காப்பாற்றிய இடம் குடுமி ஆண் மலை அப்படிங்கிற பெருமையான சிவஸ்தலம் சிகைநாதர் அப்படிங்கிற ஆலயம். அங்கதான் ஒரு பக்தனுக்காக எம்பெருமான் குடுமியோடு காட்சி கொடுத்தானா அந்த இடம் புதுக்கோட்டை மாவட்டத்துல குடுமி ஆண் மலை அப்படிங்கிற ஸ்தலம். வேற கேட்கிறீங்க?
இல்லை சாமி, நல்ல எல்லா விளக்கமும் தெளிவாக சொல்றீங்க. ஏன்னா இந்த மேடையில் வந்து நகைச்சுவை பண்ணுறத விட நல்ல கருத்துக்களை மக்களுக்கு தெரிகிற மாதிரி பேசணுங்கிற காட்டி தான் நிறைய கேள்விகளை கேட்டேன். ரொம்ப சந்தோஷம், மற்ற மகிழ்ச்சியாக இருக்கிற உங்களை சந்திச்சதுல ரொம்ப பெருமைப்படுகிறேன் சாமி.
காரணம் என்னன்னா இன்னைக்கு மக்களுக்கு நல்ல விஷயம் சொல்றதுக்கு ஆள் இல்லை. அன்னைக்கு
நல்ல விஷயம் சொல்றதுக்கெல்லாம் ஆள் இருக்கு, அதை கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
நேரம் இல்லாம போச்சு. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அன்னைக்கு குருகுலம், அந்த குருகுலத்துல ஆசான்கிற வாத்தியார் உட்கார்ந்து இருப்பார், மாணவர் பூரா நின்று இருப்பாங்க.
ஆமா,
உண்டா? அப்ப ஆசிரியர்ங்கிற ஆசான் உட்கார்ந்து இருப்பார், மாணவர் பூரா நின்றுக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருப்பார். இன்னைக்கு வாத்தியார் நின்றுக்கிட்டு இருக்கிறாரு, மாணவர் எல்லாம் உட்கார்ந்து இருக்காங்க. என்ன பண்றது? கொஞ்சம் மாறுதல் தானே, இதுக்கு என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற காரணம் இல்லையா? அந்த வகையில விஷயத்தோட விஷயத்தை கொடுக்கணுங்கிற காரணம். இப்ப நான் மத்த ஏரியா மத்த பகுதின்னா
இல்லை நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த பெண்கள்லாம் படுத்து கிடந்த உடனே ஒரு அழகாக ஒரு விளக்கம் சொல்லி நல்லா ஒரு கேள்வி கேட்டீங்க.
பின் தூந்தி முன்னல்வாள் பெண் அப்படின்னு சொல்லுது.
ஆமா,
நான் கேட்கிறேன், காலையில பெண்கள் எந்திரிச்ச உடனே ஏன் சாணம் தெளிச்சு கோலம் போடுறாங்கிற விஷயத்த சொல்ல முடியுமா?
அதுதான் மங்களகரமான விஷயம். இன்னைக்கும் பாருங்க, பெரிய பெரிய கடைகள்ல காலையில முதல்ல போன உடனே மஞ்சளை தண்ணியில கலந்து அந்த மஞ்சளை வந்து வாசல பூரா தெளிப்பாங்க. ஏன்? மஞ்சள் கிருமி நாசி, நோய் சக்தி இதுக்கு அந்த மஞ்சளுக்கு மட்டும்தான் இருக்கு. ஆனா அன்னைக்கு இந்த சாணத்துக்கு அதிகமான நோய் எதிர்ப்பு சக்தி இருந்துச்சு. அன்னைக்கு என்ன பண்ணாங்க, காலையில எந்திரிச்சு வீடு வாசல் நல்லா கூட்டி, காலையில எந்திரிச்சோட சாணியை கழிச்சு போட்டு வாசலை கூட்டி மங்களகரமா கோலம் போட்டாங்க. எப்படி போட்டாங்க? பச்சரிசி அரைச்சு பச்சரிசி மாவுல கோலம் போட்டாங்க. ஏன்? கண்ணு தெரியாத ஜீவன் அந்த எறும்பு, கண்ணு தெரியாத அந்த எறும்பு வீட்டு வாசல்ல போட்டுருக்க அந்த பச்சரிசி மாவை தின்னுனா ஒரு பத்து பேருக்கு அன்னதானம் கொடுத்ததுக்கு சமம் அப்படிங்கிறதுக்காக அன்னைக்கு பச்சரிசி மாவுல கோலம் போட்டாங்க பெண்கள்லாம். இன்னைக்கு யாராவது பச்சரிசியில கோலம் போடுறாங்களா? கல் அரைச்சு கல் மாவுல கோலம் போடுறாங்களே, இதை எறும்பு திங்குமா?
அது விற்கிற விலைக்கு
திங்காது. காரணம், வீட்டுல இருக்கிற புருஷன் என்ன பண்ணணும், சாணி கரைச்சு போட்டு வாடு வீடு வாசலை கூட்டி மங்களகரமா கோலத்தை போட்டு அந்த சாணத்துல மிதிச்சு அந்த மங்களகரமான கோலத்தை பார்த்துட்டு ஒரு காரியத்துக்கு போனோம்னா போயிட்டு வரக்கூடிய காரியம் வெற்றி அப்படிங்கிற காரணத்தால அன்னைக்கு இப்படிப்பட்ட சம்பிரதாயத்தை செஞ்சாங்க. இதுலயும் ஒரு விஷயம், ஒரு வருஷத்துல பன்னெண்டு மாசம் இருக்கு. இந்த பன்னெண்டு மாசத்துல இந்த மார்கழி மாசம் ரொம்ப முக்கியமான மாசம். அந்த மாசத்துல மட்டும் பாருங்க, வீட்டு வாசல்ல சாணி கரைச்சு போட்டு ஒரு சாண உருண்டைய அந்த கோலத்துக்கு நடுவு வச்சு அதுக்கு மேல ஒரு பூ ஒண்ணு குத்தி வைப்பாங்க. அது என்ன பூவுமே? இதை என்ன வீட்டு வாசல்ல குத்தி வைக்கணும்?
அது வேற ஒன்றும் இல்லை, வேற எங்கேயாவது வச்சிருந்தா இல்லை ஆட்டையை போட்டு போயிடுவாங்க. நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கணும், வீட்டு வாசல்ல குத்தி வைக்கணும்.
ஆட்டையை போட்டுட்டு போயிடுவாங்க. என்னையா பண்றது? இந்த ஆட்டையை போடுற விஷயம் இன்னைக்கு நாட்டுல நிறைய நடந்துகிட்டு தான் இருக்கு.
அதை பத்தி பிரச்சனை இல்லை. நான் கேட்டதுக்கு பதில் என்னன்னு கேட்கிறேன்.
அதத்தாயா மங்களகரமான வாசல்ல மங்களகரமா சாணி வச்சு போட்டு கோலத்தை போட்டு மங்களகரமா அதை பார்த்தோம்னா எல்லாமே நன்மையா நடக்குங்கிறதுக்காகத்தான் அன்னைக்கு இந்த காரியத்தை செஞ்சாங்க.
அதெல்லாம் கிடையாது, அதுதான் இல்லை இல்லை விஷயம் அவங்கள்ட்ட இருக்கு.
கிடையாது. என்ன என்ன இல்ல
எங்க நான் பதில சொல்லி பெரிய பிரச்சனை வந்துருப்பாட்டா அண்ணன் கோச்சுட்டு போறாரு. வேற ஒன்றும் இல்லை, போடு நான் பார்க்கிறேன்.
கோச்சிட்டு போறாரா?
ஆமா, ஏன் தெரியும் ஏன் தெரியுமா ஜாலியை தெரிஞ்சு கோலம் போடுறாங்க?
இப்ப நான் சொல்ற விஷயம் இல்லையா? ஏன்? ஏய்,
இது முன்னாடியே அந்த கேட்டுக்கணும் என்னன்னே அப்படி சொல்லுங்க.
இல்ல என்ன தெரியாது, தெரியாம தான் கேட்கிறேன்.
தெரியல இல்ல அப்ப மூடி.
ஆமா.